எல்லை இல்லாத ஆசீர்வாதங்களினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அது ஆசீர்வாதம் என்றால் ஆபிரகாமை போல பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு. ஐஸ்வர்யம் என்றால் அநேக தேசங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டும். That is the design and the desire of the Lord. Amen. Power என்றால் என்ன பவர்? ஒருவரும் உங்களை எதிர்த்து நிற்க முடியக்கூடாது. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதை விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய அனந்த ஞானம் ஐநூறு என்கிற சீரீஸுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். இன்றைக்கு இருநூற்றி எண்பத்தி ரெண்டாவது சத்தியம், வரையறையற்ற வாழ்வு. தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற வரையறையற்ற வாழ்வை என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் சுதந்திரித்து வாழ்வாங்கு வாழப்போகிறீர்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை போல வரையறையற்ற வாழ்வு வாழவே தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். Very important knowledge. பாருங்கள், அவருடைய சாயலை கொடுத்தார், அவருடைய ரூபத்தை கொடுத்தார், ஆளுகை செய்யக்கூடிய அவருடைய ஆற்றலையும் நமக்கு கொடுத்து ஒரு எல்லை இல்லாத வாழ்வு, கட்டுப்படுத்த முடியாத அன்லிமிட்டெட் வாழ்க்கை வாழும்படியாக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார், எதிர்பார்க்கிறார். அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம் அருமையானவர்களே. ஆமென். கர்த்தர் நல்லவர். பாருங்க, ஏ தேவன் சிருஷ்டித்த வேற எதற்குமே இந்த சூப்பர் நேச்சுரல் பவர் கிடையாதுங்க. லட்சக்கணக்கான மிருக ஜீவன்கள், ஜீவிய ஜீவராசிகளை படைச்சாருங்க. மனிதன் மாத்திரம்தான் வரையறையற்ற வாழ்வு வாழும்படியாக தேவன் டிசைன் பண்ணியிருக்கிறார். அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். அங்கே ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், அவருடைய சாயல், ரைட், தேவனுடைய சாயல், தேவனுடைய ரூபம், his image, his likeness. For what purpose? To have dominion. இல்லை, நீங்கள் ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறையும் ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டையும் ஒரு வாரம் ரூம் போட்டு தியானிக்கலாங்க. மனிதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, எப்படி தேவன் அவனை ஆர்கஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறார், டிசைன் பண்ணியிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் வாக்கு பண்ணி இருக்கிற அத்தனை நன்மைகளையும் லகுவாக நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you Lord for your goodness. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். என்ன கேள்வி இருக்கலாம்? நீங்கள் சொல்றது சரிதான் பிரதர், ஆனால் மனுஷன் தான் பிசாசுட்டு அதை கொடுத்துட்டானே. எதை கொடுத்துட்டா? அவனுடைய மகிமையை எல்லாவற்றையும் பிசாசு திருடி கொண்டான். திருடுறதுக்கு இடம் கொடுத்துட்டான்.
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னதுங்க? இழந்து போனதை ரட்சிக்கவும் மீட்டு உங்களுக்கு கொடுக்கவுமே தேவகுமாரன் வெளிப்பட்டார். அதை அவர் பூரணமாக செய்து விட்டார். என்ன சொன்னார்? நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னார் பாருங்க. அப்போ தேவன் மனுக்குலத்தை எப்படி ஒரிஜினலாக டிசைன் பண்ணினாரோ தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் அந்த ஒரிஜினல் டிசைனை பெற்றுக்கொண்டவர்களாக தான் நான் ஜீவித்து கொண்டு இருக்கிறோம். இதை அறுபத்தைந்து ஆண்டு வயது வரைக்கும் நான் அறியலைங்க. அதுக்கு பிறகு அறிஞ்சா பாருங்க, ஒரு பத்து வருஷம் உலகத்தில் எங்கே போனாலும் சூப்பர் நேச்சுரல் லிவிங், ஒரு ஜாய்ஃபுல் லிவிங், ஒரு சக்ஸஸ்ஃபுல் லிவிங், ஒரு ரெஸ்ட்ஃபுல் லிவிங். குதூகலந்தாங்க நம்ம தலையெழுத்து. ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த குதூகல வாழ்க்கையை வாழ என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் துவங்க போறீங்க. இன்று காணுகிற சிறையிருப்பை நீங்கள் காண மாட்டீர்கள் அருமையானவர்களே. ஆமாம், கடைசி வரைக்கும் ஆட்டு இடையனுக்கு தொந்தரவு இல்லைங்க. அதில் நீங்கள் தேடி வாசிங்க, நாற்பது ஆண்டுகள் ஒருவனும் அவனை எதிர்த்து வரல. கடைசியில் சிங்கத்தை ஜெயித்தான், கரடியை ஜெயித்தான், ராட்சதரை ஜெயித்தான். சிங்காசனத்தில் உட்கார்ந்த பிறகு பிரச்சனையே இல்லை. சிங்காசனத்தில் உட்காரும்படியாக ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த சூப்பர் நேச்சுரலுக்கு காரணமாக தேவன் தன்னுடைய உறவையே வைத்திருந்தார். This very important, right? அந்த உறவிலிருந்து வருகிற அந்த நாலேஜு எவ்வளவு நாள் நம்முடைய முதல் பெற்றோர் பெற்றார்களோ எனக்கு தெரியல. இன் அதர் வேர்ட்ஸ், தேவன் ஆதாம் ஏவாளை படைத்த பிறகு எத்தனை வருஷம் அந்த தேவ உறவை அனுபவித்தார்கள் என்று வேதம் சொல்லலை. ஒருவேளை பல வருஷமாக இருக்கலாம், பார்த்தீங்களா? அது வரைக்கும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த தேவ உறவிலிருந்து அவர்கள் தகவல்களை பெறும் வரைக்கும் they were enjoying super abundance. பயங்கர புத்திசாலியாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருந்தான்னு வாசிக்கட்டுமா? ஐயா, அந்த தேவ உறவிலிருந்து வந்த தகவல்களை பயன்படுத்தின நம்முடைய முதல் பெற்றோர் என்ன செய்தார்கள் என்று வாசிக்கிறேன். அங்கே ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். The book of Genesis chapter two verse twenty. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். பத்தொன்பதாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அவ்வளவு பெரிய ஞானி எஃபர்ட்லெஸ்ஸாக ஒவ்வொரு மிரு மிருகங்களுக்கும் பெயரிடுறான்.
ஏன்? நன்மை தீமை அறியத்தக்க அறிவுக்குள்ள அவன் போகலை. தேவனிடத்திலிருந்து நேரடியாக பெற்று கொண்டிருந்தான். அருமையானவர்களே, உலகத்திலிருந்து கிடைக்கிற தகவல்களை வைத்து நாம் வாழுவதுதான் நம்முடைய தோல்விக்கெல்லாம் காரணம். அருமையானவர்களே, ஆ? இவனும் அதே பிரச்சனை தான். என்றைக்கு அந்த கனியை புசித்தானோ அன்றைக்கே அந்த உறவு துண்டிக்கப்பட்டது. சூழ்நிலைகளிலிருந்து வருகிற தகவல்களை மனிதன் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டான். நிலைமை பரிதாபமாக மாறிவிட்டது. ஆமென். அவன் தவறு செய்த உடனே தோட்டத்துக்குள்ளே போய் ஒளிச்சிட்டான், ஒளிந்து கொண்டான். ஏன் ஒளிந்து கொண்டான்? பயம் வந்துட்டு. அவனுக்கு அறிவு வேலை செய்யுது. என்ன அறிவு வேலை செய்து? நம்ம தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்துட்டோம், இனிமே நம்மால் அவரை தொடர்பு கொள்ள முடியாது, அவராலே நம்மை நேசிக்க முடியாது என்கிற பொய்யை நம்பிட்டான். அந்த பொய்யிலிருந்து வெளியே வாங்க அருமையானவர்களே. யாரெல்லாம் தேவன் தங்களை நேசிக்கிறார், என்னுடைய குறைவுகளின் மத்தியிலும் அவருடைய பாசமும் நேசமும் கைடன்ஸும் மாறாது, அவருடைய சப்ளை மாறாது, அவருடைய ஆசீர்வாதம் மாறாது என்பதை அறிந்திருந்தார்களோ அத்தனை பேரையும் தான் தேவன் சிங்காசனத்தில் உட்கார வைத்தார். ரைட்? உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். பிரதர், அதைத்தான் இழந்துட்டாங்களே. அருமையானவர்களை, இழந்து போனதை தேடி மீட்டு உங்கள் சிரசில் வச்சிட்டாரா இல்லையா? அவர் தானே சொன்னார். பவுலுடைய வெளிப்பாடு இல்லை, இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இழந்து போன எல்லா ஸ்டேட்டஸையும் எல்லா மேன்மையையும் நான் உங்களுக்கு மீட்டு தந்துவிட்டேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டு உங்களை தேவ நீதிமான் ஆக்கிவிட்டார். தேவ பரிசுத்தவான் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள், பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்கிற நீங்கள் நிஜத்தை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றார். சக்க போடு போடலாம். நியாயப்பிரமாணத்திற்கு கீழே வந்த ஆட்டு இடையனுக்கு அந்த வெளிப்பாடுங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் சொல்றான், என்னை தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் என்மேல் பிரியமாய் இருக்கிறார். உன்னால சொல்ல முடியுமா? உன் தேவன் உன்னுடைய கீழ்ப்படியாமையின் மத்தியிலும் பிதாவாகிய தேவன் குமாரனை எந்த அளவு நேசித்தாரோ அந்த அளவு உன்னை நேசிக்கிறார். காரணம், அவன்தான், அவர்தான் உன்னை தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக. ஐயா, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிச்சுப்பா. இளைய குமாரன் அவ்வளவு கேவலமான வாழ்க்கை வாழ்ந்தான், அப்பாவுக்கு பச்சை துரோகம் பண்ணான். பாவம் செய்ய செய்ய கிருபை பெருகிட்டுப்பா, கட்டி அணைத்து கொண்டார். ஆமென். ஆண்டவருக்கு துரோகம் பண்ணாதீங்க. எது துரோகம் தெரியுமா? உன்னை முற்றிலுமாக நேசிக்கிறார் என்பதை நீ விசுவாசிக்கவில்லை என்றால் நீ அவருக்கு பச்சை துரோகம் பண்றா. அந்த அன்புக்குள்ள வா. அந்த உறவு என்ன செய்யும் தெரியுமா? பாவ எண்ணங்களிலிருந்தே உன்னை வெளியே கொண்டு வந்துடும். அவர் மேல் உள்ள அன்புல உறுதியாகி விடுவாய். உன்னுடைய அந்த உறவை ஒருவரும் தடை செய்ய முடியாது என்பதை நீ விளங்கி கொண்டாய் என்றால் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வாய். அதைவிட பெரிய அற்புதங்களை செய்வாய். மகனே மகளே, பாருங்கள், மீண்டும் முதல் பெற்றோரிடத்துல போவோம். அது வரைக்கும் அவங்களுக்கு குற்ற உணர்வே வரல. எது வரைக்கும்? தேவனிடத்திலிருந்து தகவல்களை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் குற்ற உணர்வே வரல. புத்திசாலியாக இருந்தாங்க. மிருக ஜீவன்களுக்கெல்லாம் அவர்கள் இட்ட பெயரையே நாம் இன்னும் அழைத்து கொண்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ரைட்? என்றைக்கு மனித அறிவை பயன்படுத்தினானோ அவனுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு. என்ன காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு? தேவனால் என்னை நேசிக்க முடியாது இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னேன். இன்றைக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறீர்கள் அருமையானவர்களே? விழுந்து போன ஆதாமை போல இருக்கிறீர்களா? நிலைத்து நின்ற இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவை போல தைரியமாக தேவன் அண்டை கிட்டி சேருகிறீர்களா? சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுங்கள். மனசாட்சி பொய் தீர்ப்பு சொல்லுங்க. நான் நல்லவன் அல்ல, நான் சிறந்தவன் அல்ல, என்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கிறது, என்னுடைய ஜப வாழ்க்கையை நான் பெருக்க வேண்டும். இதுதான் நீங்கள் ஓடிட்டே இருக்கீங்க. எதில் ஓடிக்க தெரியட்டுமா? நான் பரிசுத்தத்தில் பெருகணும், நான் பக்தியில் பெருகணும், வேறு எதில் நீங்கள் ப்ரெஷரில் இருக்கிறீங்க, என் ஜபத்தை கூட்டணும். ரட்சிக்கப்பட்டு கால் நூற்றாண்டு எனக்கு வீணாக போயிட்டுங்க. இந்த ரேஸில் இருந்தேன். எந்த ரேஸில்? என் தேவனை என் மேலே திருப்பணும், தேவனுடைய பார்வை என் மேல் விழ வேண்டும், அப்போ நான் ரொம்ப நேரம் ஜெபிக்கணும். உருப்படாமல் போயிட்டேங்க. அவர் சிலுவையில் செய்து முடித்தவை எனக்கு வேண்டாம், என் முழங்கால வச்சே அவரை பிரியப்படுத்தி விடலாம் என்கிற பொய்யை நம்பிக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவ சமுதாயமே, என்றைக்கு நீ உணரப்போறா? உன் தேவன் உன் மேலே அன்பாக அல்ல, அன்பாக மட்டும்தான் இருக்கிறார். மனசாட்சியை குற்றப்படுத்த விடாத. ரைட்? மனசாட்சி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணங்க. மனசாட்சி என்ன சொல்லுகிறது? அவன் ஏன் ஓடி ஒளிந்து கொண்டான்? நான் நல்லவன் அல்ல, நான் என் தகுதியை இழந்துட்டேன். ரைட்? தேவன் வந்து என்ன கேட்டாருங்க? என்ன கேட்டார்? நீ ஏன் அந்த மரத்தின் கனியை புசித்தா என்று கேட்கவில்லை. நீ ஏன் நிர்வாணமானா என்று கேட்கல. உன்னை நிர்வாணி என்று சொன்னது யாரு? எது சொல்லிட்டு தெரியுமா? அவங்க மனசாட்சியே சொல்லுது. பரிதாபமான வாழ்க்கை அருமையானவர்களே. ஒரு பாஸ்டரம்மா, சரிங்களா, அவங்க நாற்பது வருஷம் ஊழியம் செய்கிறாங்க. புருஷனை பதினெட்டு வருஷமாக காணும். கூட இருந்து ஊழியத்தை ஆரம்பித்து விட்ட புருஷன் பதினெட்டு வருஷமாக வேறொரு நபரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சிஸ்டர் யார்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, பிரதர் இப்படி பிரச்சனை, சிஸ்டர் நீங்கள் அவர் மனம் திரும்பி உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்களா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளுவேன். என் செய்தியை கேளுங்க சிஸ்டர், சீக்கிரத்தில் உங்கள் புருஷன் உங்களை தேடி வருவார் என்று சொன்னேன். ஏன் தெரியுமா? நான் பேசுவது கர்த்தர் பேசுவது என்று எனக்கு வெளிச்சம் வந்துட்டு. நாதா இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் இயேசு என்று எனக்கு வெளிச்சம் வந்துட்டு. ஏன் தெரியுமா? என் மனசாட்சி, என்னுடைய கான்சியஸ் கிளியர் ஆயிட்டுங்க. எல்லா வசனமும் எனக்கு சொந்தமாயிற்று. மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்று எனக்கு சொந்தமாயிற்று. யோவான் பதினாலு பன்னிரெண்டு எனக்கு சொந்தமாயிற்று.
ரைட்? இயேசு சொன்னதுங்க. இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியை. அது எனக்கு சொந்தமாயிட்டு. ஏன் தெரியுமா? என் மனசாட்சிக்குள்ள குப்பையான பிரசங்கத்தை நான் அனுமதிக்கிறதே இல்லை. Very very important. வேதம் என்ன சொல்லுகிறதோ, இன்னொரு விதத்தில் உங்களுக்கு ஒரு படி மேலே வந்து சொல்கிறேங்க. வேதம் ரெண்டையும் சொல்லுதுங்க. வேதம் ரெண்டையும் சொல்லுது. நீ இதை இதெல்லாம் செஞ்சால் உருப்படுவா, இல்லைன்னா உருப்பட மாட்டான்னு சொல்லுது. இன்னொரு வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நான் இதை இதெல்லாம் செய்துட்டேன், எனவே நீ உருப்படுவா, நீ நல்லா இருப்பா, நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வா, உன்னால் கூடாத காரியம் ஒன்றுமிராதுன்னு சொன்னார். எதை வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு மரத்தையும் அவர் தானங்க வச்சார். மரண மரத்தையும் அவர் தான் வச்சார், ஜீவ மரத்தையும் அவர் தான் வச்சார். எதையும் சூஸ் பண்ணலாம். ஐயா உபகாமத்தில் எழுதியே கொடுத்துட்டார், நான் மரணத்தையும் வச்சிருக்கிறேன், ஜீவத்தையும் வச்சிருக்கிறேன், ஜீவனையும் வச்சிருக்கிறேன். ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. உங்களுடைய விசுவாசத்தை தட்டி எழுப்புகிற பிரசங்கங்களை மாத்திரம் கேட்பேன் என்று முடிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே போகும்போது நீங்கள் ராஜாவாக ராணியாக கால் எடுத்து வைப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நல்லவர். இன்றைக்கி அநேக கிறிஸ்தவங்க வாழலை. ஏன் தெரியுமா? சதா குற்ற உணர்வு. என்ன செய்துட்டாங்க? எல்லையற்ற வாழ்க்கை வாழ வேண்டியவர்கள், அன்லிமிட்டட் லைஃப், அன்லிமிட்டட் பவரை ரிலீஸ் பண்ணுறவங்க. அதை அன்லீஷ் பண்ணுவது எப்படி என்று தெரியாமல் அந்தோ பரிதாபம். தேவனுடைய நாமத்திற்கு நித்தமும் இடைவிடாமல் தூஷணத்தை கொண்டு வர்ற வார்த்தையை வாழுகிறீங்களா? இதற்காகவா தேவன் சிலுவையில் தன்னுடைய குமாரனை ஒரே பலியாக ஒப்பு கொடுத்தார்? யோசித்து பாருங்கங்க. உங்களுக்கு ஒரு ரோலும் கிடையாதுங்க. நீங்கள் கஷ்டப்படவே கூடாது என்பதற்காகத்தான் அவர் எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்தார். உங்களுக்கு தேவையானது ஒன்று தான், எழுதி இருக்கிறதை விசுவாசித்தால் போதும். நீங்கள் வரையறையற்ற வாழ்க்கை வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். அருமையானவர்கள், இந்த செய்தியின் தலைப்பு என்ன? வரையறையற்ற வாழ்வு. அது யாரை போல? இயேசு கிறிஸ்துவை யாரும் லிமிட் பண்ணவே முடியலங்க. வரைமுறை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தார். அதென்றால் என்ன? ஒரு சிறுவன் கையில் ஒரு சாப்பாடு இருக்குங்க. ஒரு ஸ்மால் லிட்டில் பாய் சாப்பிடக்கூடிய ஆகாரத்தை இருபத்தையாயிரம் மடங்காக பெருக பண்ணின எல்லை இல்லாத வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை பிடிக்க வராங்க. அந்த இடத்துல மறைந்து இன்னொரு இடத்துல தோன்றுகிறார். Unlimited life. ஆமென், ஹல்லேலூயா. தண்ணீர் மேல நடக்கிறாரு. Unlimited life. எப்படி நான் அவ்வளோ தைரியமாக பேசுறேன் தெரியுமா? அவரும் வார்த்தையை நான் அப்படியே எடுத்துக்கிட்டு என்ன சொல்லிட்டாரு? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது, நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். யாருடைய பாவத்தை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். மலை போல இருக்கிற கேன்சர் வியாதியை பார்த்து பேசுவா, சமுத்திரத்தில் அதே போய் விழுந்துரும். சொன்னவர் யாருங்க?
சொன்னவர் யார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அருமையானவர்களே. அப்பொழுது நீங்கள் வரையறையற்ற வாழ்க்கை வாழுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு கேஸ் ஸ்டடி எடுப்போங்க. பைபிளில் தானே கேஸ் ஸ்டடி எடுக்கணும். Cain, the first murderer in the scripture, வேதத்தில் முதல் கொலையை செய்தவர் யார்? காயின். நம்ம தாவீது வேற யார், பவுலு வேற யார், மோசே எல்லாம் கொலைகாரங்க தான். ஆனால் முதல் கொலையை செய்தவன் காயின். ஏன் முதல் கொலையை செய்தான் தெரியுமா? நான் சிறந்தவன் அல்ல என்கிற பொய்யை நம்பிட்டான். ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, காயினுடைய காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை, அங்கீகரிக்கவில்லை. உடனே முடிவு பண்ணிட்டான், நான் நல்லவன் கிடையாது, நான் சிறந்தவன் கிடையாது. நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க. ஆ என் ஜெபம் போதாது, எனவே நான் நல்லவன் கிடையாது, சிறந்தவன் கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்காது. என்னைக்கு மனம் திரும்ப போகிறீங்கங்க? மனசாட்சியை நீங்கள் காத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்புங்க. வெறும் இரநூறுவா தாங்க. எனக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்கங்க, நான் அனுப்புகிறேன். புக்கு உங்கள் கையில் கிடைச்ச பிறகு நீங்கள் அந்த புக் ஸ்டாலுக்கு பணத்தை போட்டால் போதுங்க. வாழுங்கங்க ஐயா. வரையறையற்ற வாழ்க்கை வாழும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்து இருக்கிறார். ஏன் வரையறையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் தெரியுமா? ஏன் ஐயா நீங்கள் வரையறையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும்? ஏன் இயேசு கிறிஸ்து வரையறையற்ற எல்லை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்? அவர் வாழ்ந்து கொண்டிருந்த கிமு முதல் நூற்றாண்டிலே காணப்பட்ட அத்தனை ஜனங்களுக்கும் அவர் ஆசீர்வாதமாக இருந்தார். அத்தனை பிரச்சனையை தீர்த்து அவர் சந்தித்த அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதமாக இருந்தார். எருசலேமிலே ஆசீர்வாதமாக இருந்தார், கலிலேயாவிலே ஆசீர்வாதமாக இருந்தார், கப்பர்நகூமிலே ஆசீர்வாதமாக இருந்தார், கானா ஊரில் ஆசீர்வாதமாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். இருங்கள் என்று வேதம் சொல்லலைங்க, இருக்கிறீர்கள் என்று சொல்லுது. மதம் என்ன சொல்லுது? நீ பரிசுத்தவானாய் மாறு என்பது இல்லையா? நீ பாவியா இருக்கிறா, பரிசுத்தவானாய் மாறு என்கிறது. எபிரேயர் பத்து பத்து மிக தெளிவாக பஞ்சா சொல்லுது. நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், இருங்கள் அல்ல, இருக்கிறீர்கள். ஏன்? It is the unique supernatural blessing of the Calvary cross. Kalvari சிலுவையிலே தன்னையே ஒப்பு கொடுத்தாரே, அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் நிரந்தரமாக இட்டர்னலா you have been sanctified. எனக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்த முக்கியமான புஸ்தகம் ஆவி ஆத்துமா சரீரம். ஒரு நூறு லாங்குவேஜில் இருக்குங்க. தமிழில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, உருதுல இருக்குது, உலக ஸ்பானிஷில் இருக்குங்க, ஃப்ரெஞ்சில் இருக்குங்க. புதையலுங்க.
இதுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கலாங்க. இந்த கண்ணு திறந்ததுங்க. எது? நான் பரிசுத்தவானாக என்னுடைய ஆவி மனுஷனில் இருக்கிறது இருக்கிறேன் என்பதை என்னுடைய மைண்டு என்னைக்கு ஏற்றுக்கொண்டதோ என்னுடைய வாழ்க்கை எல்லைக்கு மீறி போகிறதுங்க. Unlimited life I am living. What does it mean? எதை கண்டும் அஞ்சுகிறது இல்லை, எதை கண்டும் அஞ்சுகிறது இல்லை, பயப்படுறது இல்லை, பதஷ்டம் இல்லை. அப்போ என்ன இருக்குது? Rest, Joy and peace. இளைப்பாறுதல் இருக்குங்க, விசுவாசம் இருக்குங்க, குதூகலம் இருக்குங்க, கொண்டாடுகிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இந்த நாளிலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் வரையறையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்திற்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியையும் புகழ்ச்சியையும் நீங்கள் கொண்டு வர போகிறீர்கள். ஆமென். ஓ thank you master. பாருங்கள், நம்முடைய முதல் பெற்றோர் ஏதேனிலே மனுஷ அறிவை பயன்படுத்தினதுனால எல்லா மேன்மையை இழந்து போனார்கள். இரண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய முதல் ஆதாம் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப நமக்கு தந்துட்டாரு. நம்முடைய கீழ்ப்படிதலினால் அல்ல, அவர் சிலுவையிலே கீழ்ப்படிந்து நம்மை பரிசுத்தவான் ஆக்கி, நம்மை நீதிமான் ஆக்கி, நம்மை பரிபூரணப்படுத்தி இழந்த அந்த உறவை சேர்த்துட்டாருங்க. அப்பாட்ட சொல்றாரு, பிதாவே நீரும் நானும் ஒன்றா இருக்கிறது போல இவர்களும் நம்மிலே ஒன்றாக இருக்க வேண்டும். இருக்கிறோங்க, நாமும் அவரும் ஒன்றாக இருக்கிறோம். எனவே நாம் எல்லையற்றவர்கள். எப்படி புரிந்து கொள்ளுகிறது? இயேசு கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து எதுவுமே அவரை லிமிட் பண்ண முடியல. பவுல் அப்போஸ்தலனையும் எதுவுமே கட்டுப்பாடு பண்ண முடியலைங்க. நீங்களும் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள். Unleash your status. அன்லீஷ்னா என்னது? அதை வளர விடுங்க, துளிர்க்க விடுங்க, துடிக்க விடுங்க, வெளிப்பட விடுங்க. அருமையானவர்களே, ஹalleluya. Oh thank you Lord, what a loving daddy. இதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமாம், நீங்கள் ஒரு லிமிட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு வரையறுக்கு வரையறைக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் உங்களை பற்றி இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை சொல்லுவாரா? ஒரு நிமிஷம் யோசித்து முடிப்போமா? இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு தன்னுடைய பிள்ளையையும் பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் என்னது எல்லையற்றவர்களாக இருக்கிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். நான் செய்ததை விட பெரிய கிரியைகள் செய்வீர்கள், மற்றவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிக்க முடியும், உலகத்திற்கு உப்பு, உலகத்திற்கு ஒளி. இதெல்லாம் சொன்னது யாருங்க? சொன்னவர் அப்போ உங்களை அன்லிமிட்டெட் ஆக்கிட்டாருங்க. வரையறையிலிருந்து வெளியே வந்து விட்டீர்கள். விழுந்து போன ஆதாமும் ஏவாளும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த அத்தனை பேருக்கும் இல்லாத மேலான பாக்கியம் நமக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இருக்கிறதே.
அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இல்லையே. அப்பொழுதே அவர்கள் எலியா, எலிசா, யார் வேற, மோசே, தாவீது, வேற யார், ரூத்து, அப்புறம் யார், ராகாபு, அப்புறம் யார், எஸ்தர், இவர்கள்லாம் என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கங்க? அரச வாழ்க்கை அல்லவா வாழ்ந்திருக்கிறார்கள். நமக்கு எந்த வாழ்க்கை வாழணும்? தேவரக வாழ்க்கை வாழ வேண்டும். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. அந்த லிமிட்லேருந்து வெளியே வருவீங்க, அந்த பாக்ஸ்லேருந்து வெளியே வருவீங்க. என்னை போல தேவன் அருளி இருக்கிற குதூகலத்தை அனுபவிப்பீர்கள், பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பீர்கள். என்னை போல அநேக வையகத்தை வாழ வைக்கும்படியாக, என்னை போல தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்து வையகத்தை வாழ வைக்கும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள். நீங்கள் உங்கள் வரையறையிலிருந்து, உங்கள் வட்டத்திலிருந்து வெளியே வந்து இயேசு கிறிஸ்துவை போல செயல்படுவீர்கள்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.